சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, முக்கியமான விஷயங்களை பேசுவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். அலட்சியமாக செல்லாதே, முழுவதுமாக கேள், எல்லாம் உனக்கு புரியும். உன்னை சுற்றி நடக்கும் மாயங்களை கூறவே நான் வந்திருக்கின்றேன். உன்னிடம் நெருக்கமாக சிரித்து பேசும் உறவுகளை நீ உண்மை என்று நினைக்கின்றாய். அவர்கள் பேசும் வார்த்தைகளை உண்மை என்று நம்புகிறாய். அவர்கள் உன் காலை வாரி விடத்தான் உன்னிடம் சிரித்து சிரித்து பேசுகிறார்கள். அவர்களிடம் இருந்து பார், உன்னை வெற்றி அடையவே விடமாட்டார்கள். அவர்களுடன் இருந்தால் அடுத்த கட்டத்திற்கு வெற்றியை பார்க்க விடமாட்டார்கள். நான் உனக்கு நல்லதை சொல்கின்றேன், உனக்கு எல்லாம் புரியும் என்று நான் நினைக்கின்றேன். அவர்கள் உன்னை பார்த்து பொறாமைப்படுகிறார்கள். அதனால் அவர்களிடத்தில் இருந்து நீ விலகி இருந்தால் நல்லது. யார் ஒருவர் பொறாமை எண்ணத்துடன் இருக்கிறார்களோ அவர்களிடம் இருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். அதுதான் நமக்கும் நம் குடும்பத்திற்கும் நல்லது. நீ எவ்வளவுதான் பார்த்து பார்த்து செய்தாலும் கடைசியில் உன்மேல் பொறாமைதான் படுவார்கள். அவர்கள் குணத்தை உன்னால் மாற்ற முடியாது. அதனால் நீ அவர்களிடம் இருந்து விலகி இருக்கலாம். அதுதான் உனக்கு நல்லது. கவலைப்படாதே, உனக்காக நான் ஒரு பரிசு தருகிறேன். இனிய உறவுகளை விட்டு உனக்கு நல்ல உறவுகளை தரப்போகிறேன். உன்னிடம் இருந்து விலகும்படி நான் செய்கின்றேன். உன்னை நான் எந்த ஆபத்திலும் மாட்ட விட மாட்டேன். எப்பொழுதும் என் கைக்குள்ளே நானே வைத்துக் கொள்வேன். எதற்கும் பயப்படாதே, தைரியமாக தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். உன் சாயப்பா நான் இருந்து உனக்கு வழிநடத்தி செல்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.